ஓம் சாந்தி. 12-1-2026 சாகார முரளியின் முக்கியமான கருத்துக்கள். பாபா சொல்கிறாங்க, இனிமையான குழந்தைகளே, நீங்கள் தூய்மையான உலகிற்கு செல்ல வேண்டும். ஆகையால் காமம் என்ற மிகப்பெரிய எதிரியை வெல்ல வேண்டும். காமத்தை வென்று உலகை வென்றவர்களாக ஆக வேண்டும். பாபா என்ன சொல்கிறாங்க, நம்ம தூய்மையான உலகத்திற்கு செல்லணும்னா முதல்ல நாம் தூய்மை ஆகணும். காமம் என்ற மிகப்பெரிய மகா எதிரி, அந்த முதல் எதிரியை நாம் வெற்றி அடையணும் அப்படின்னு சொல்கிறாரு. ஏன்னா காமத்தை வென்றாதான் உலகத்தை வெல்ல முடியும். ஆகையினால ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயமே தூய்மை தான். நம்ம தூய்மையாகணும், காமத்தின் மீது வெற்றி அடையணும்னு சொல்கிறாரு. பாபா கேள்வி கேட்குறாங்க, ஒவ்வொருவரும் தனது நடத்தையின் மூலம் எந்த சாட்சாத்காரத்தை அனைவருக்கும் ஏற்படுத்த முடியும்? பதில் சொல்கிறாங்க, நான் அன்னப்பறவை போன்று இருக்கிறேனா அல்லது கொக்கு போன்று இருக்கிறேனா என்பதை ஒவ்வொருவரும் அவரவர்களது நடத்தையின் மூலம் அனைவருக்கும் சாட்சாத்காரம் செய்விக்க முடியும். ஏனெனில் அன்னப்பறவை போன்று இருப்பவர்கள் ஒரு பொழுதும் யாருக்கும் துக்கம் கொடுக்க மாட்டார்கள். கொக்கு போன்றவர்கள் துக்கம் கொடுப்பார்கள், அவர்கள் விகாரிகளாக இருப்பார்கள். குழந்தைகளாகிய நீங்கள் இப்பொழுது கொக்கிலிருந்து அன்னப்பறவையாக ஆகியிருக்கிறீர்கள். தங்க புத்தியாக ஆகக்கூடிய குழந்தைகளாகிய உங்களது கடமை அனைவரையும் தங்க புத்தி உடையவர்களாக ஆக்குவது ஆகும். ஆகையினால பாபா என்ன சொல்கிறார் இந்த கேள்வி பதிலில், உங்களுடைய நடத்தையின் மூலமாகவே மற்றவங்களுக்கு சாட்சாத்காரம் ஏற்படும். நீங்கள் எப்படிப்பட்ட ஆத்மா, நீங்கள் அன்னப்பறவை போன்றவர்களா கொக்கு போன்றவர்களா? அன்னப்பறவையோட அடையாளம் அனைவருக்கும் சுகம்தான் கொடுப்பாங்க. கொக்குவோடைய அடையாளம் அனைவருக்கும் துக்கம் கொடுப்பாங்க. நீங்கள் அன்னப்பறவையாக இருக்கணும், சுகமும் கொடுக்கணும், மற்றவர்களையும் தங்க புத்தி உடையவர்களாக ஆக்குங்க அப்படின்னு சொல்கிறாரு. ஓம் சாந்தி. எப்பொழுது ஓம் சாந்தி என கூறப்படுகிறதோ அப்போது தனது சுய தர்மத்தின் நினைவு வருகிறது, வீட்டினுடைய நினைவும் வருகிறது. ஆனால் வீட்டிலேயே அமர்ந்துவிடக்கூடாது. தந்தையின் குழந்தைகள் என்பதால் அவசியம் தனது சொத்தையும் நினைவு செய்ய வேண்டும். சொத்துன்னா என்ன? சொர்க்கத்தை பாபா சொல்கிறார். தன்னுடைய ஆஸ்தியை நினைவு செய்யணும், சொர்க்கத்தை நினைவு செய்யணும்னு சொல்கிறார். அப்போ ஓம் சாந்தின்னா நான் யார், எப்படிப்பட்ட ஆத்மா, என்னுடைய வீடு எது, என்னுடைய தந்தை, எல்லாம் ஒவ்வொன்றா நினைவுக்கு வருது இல்லையா? அப்போ தந்தையும் நினைவுக்கு வந்ததுமே தந்தை கொடுக்கக்கூடிய ஆஸ்தியும் கூடவே உங்களுக்கு நினைவுக்கு வரணும். இப்போ ஓம் சாந்தி அப்படின்னதும் ஆத்மா, வீடு, அப்பா, அந்த மூன்றோடு நிறுத்திடாதீங்க, கூடவே சேர்ந்து சொர்க்கத்தையும் நினைவு செய்யுங்கன்னு பாபா சொல்கிறார்.
ஆக ஓம் சாந்தி என்று கூறுவதன் மூலம் இந்த முழு ஞானமும் உங்கள் புத்தியில் வந்துடுது. நான் ஆத்மா சாந்த ஸ்வரூபமாக இருக்க, அமைதி கடலான தந்தையின் குழந்தை. எந்த தந்தை சொர்க்கத்தை ஸ்தாபனை செய்கிறாரோ அந்த தந்தை தான் நம்மை தூய்மையானவர்களாக சாந்த ஸ்வரூபமானவர்களாக ஆக்குகின்றார். முக்கியமான விஷயமே தூய்மை தான். உலகம்தான் தூய்மையாகவும் அசுத்தமாகவும் ஆகிறது. தூய உலகில் ஒருவர் கூட அசுத்தமானவர் இருக்க மாட்டார். ஆனால் அசுத்த உலகில் 5 விகாரங்கள் இருக்குது. அதனால தான் இதுக்கு விகார உலகம் அப்படின்னு சொல்லப்படுது. அது விகாரமற்ற உலகமாகும். ஆனால் இப்போ இருக்கக்கூடிய உலகம் பாருங்கள், விகாரி உலகம். இது அலைந்து திரியக்கூடிய இரவு. உண்மையில் பார்த்துக்கிட்டால் இரவில் யாரும் அலைய மாட்டாங்க. ஸ்தூலமாக இரவு ஆனால் எல்லாருமே என்ன பண்ணுறாங்க, ரெஸ்ட் எடுக்குவாங்க, தூங்குவாங்க இல்லையா? ஆனால் பாபா வந்து இது எந்த அர்த்தத்தில் சொல்கிறாரு, ஞான ரீதியாக சொல்கிறார். பக்தி என்றாலே அலைந்து திரியக்கூடியது, தேடக்கூடியது, அது போல். அதனால் இரவுன்னு சொல்லக்கூடியது பக்தி மார்க்கம். இந்த பக்தி மார்க்கத்தில் எல்லா ஆத்மாக்களும் என்ன செய்கிறாங்க, அலைஞ்சு திரியிறாங்க. இறைவனை தேடி தன்னுடைய துக்கம் அசாந்தியை போக்குவதற்கான வழியை தேடிட்டுருக்குறாங்க அப்படின்னு சொல்கிறார். அதனால தான் வந்து பக்தி தான் வந்து அலையக்கூடியது அப்படின்னு பாபா சொல்கிறார். சத்கதி அடைவதற்காக தான் குழந்தைகளாகிய நீங்கள் இங்கே வந்திருக்கிறீங்க. உங்களது ஆத்மாவில் அனைத்து பாவங்களும் இருந்தன, 5 விகாரங்களும் இருந்தன. அவைகளிலும் முக்கியமானது இந்த காம விகாரம். இதன் மூலம்தான் மனிதர்கள் பாவ ஆத்மாக்களாக ஆகின்றனர். நாம் தூய்மையற்றவர்கள் மற்றும் பாவ ஆத்மாக்கள் என்பதை ஒவ்வொருவரும் அறிந்தும் இருக்கின்றனர். ஒரே ஒரு காம விகாரத்தின் காரணத்தினால் அனைத்து தகுதிகளையும் இழந்து விடுகிறீர்கள். அதனால தான் தந்தை கூறுகின்றார், நீங்கள் காமத்தை வென்றால் உலகை வென்றவர்களாக, அதாவது புது உலகத்திற்கே எஜமானர்களாக ஆவீர்கள். ஆக உள்ளுக்குள்ளே அந்த அளவுக்கு உங்களுக்கு குஷி இருக்க வேண்டும். இதெல்லாம் நினச்சி பார்க்கும்போது உங்களுக்குள்ளே குஷி ஏற்படணும். என்னுடைய துக்கம் அசாந்திக்கு காரணமே இந்த காம விகாரம்தான். அப்போ இதன் மீது நான் வெற்றி அடைஞ்சிட்டேன் அப்படின்னா நான் தான் விஸ்வத்தினுடைய மாலிக் அப்படின்ற ஒரு குஷி உங்களுக்கு வரும் அப்படின்னு சொல்கிறார். மனிதர்கள் தூய்மை இல்லாதவர்களாக ஆன காரணத்தினால இந்த விஷயம் எதையுமே அவங்க புரிந்து கொள்வது கிடையாது. பாபா சொல்கிறாரு, உங்களுக்குள்ள எந்த ஒரு விகாரமும் இருக்கக்கூடாது. அதிலும் முக்கியமானது இந்த காம விகாரம். இதுதான் முதலிடை கடை, துக்கம் கொடுக்கக்கூடியது. இதற்காக தான் இன்றைக்கி உலகத்தில் எவ்வளோ பிரச்சனை ஏற்படுது, வீட்டுக்கு வீடு எவ்வளோ அசாந்தி குழப்பம்லாம் இதற்காக தான். இந்த தூய்மையை கடைப்பிடிக்கிறதுல தான் சண்டையே வருது அப்படின்னு சொல்கிறார். இந்த காலகட்டத்தில் உலகில் ஏன் இவ்வளவு குழப்பங்கள் ஏற்படுகிறது? ஏன்னா எல்லாரும் பாவ ஆத்மாக்களாக இருக்காங்க. விகாரங்களின் காரணத்தினால்தான் அசுரர்கள் என்று கூறப்படுகின்றனர்.
இந்த நேரத்தில் உலகில் எதுவும் காரியத்திற்கு பயன்படாததாக இருக்கிறது. இதுதான் முள் நிறைந்த காடுன்னு சொல்லப்படுது. இந்த முள் நிறைந்த காடு எரிந்து போய்விடும் என்பதை இப்பொழுது நீங்கள் அறிவீர்கள். இந்த கண்களினால் எதையெல்லாம் பார்க்கிறீர்களோ அனைத்தும் எரிந்து போய்விடும். ஆத்மாவானது நெருப்பில் எரிந்து விடாது. ஆத்மா எப்பவுமே காப்பீடு செய்யப்பட்டது போன்று அழிவற்றதாக இருக்கும். ஆத்மாவை யாராவது இன்ஷூர் செய்கிறாங்களா என்ன? தேகத்துக்கு தான் இன்ஷூர் பண்ணுறாங்க. ஆத்மாவுக்கு ஒருபோதும் செய்கிறது கிடையாது. ஏன்னா ஆத்மா அழிவற்றது. இதெல்லாம் ஒரு விளையாட்டு என்பது குழந்தைங்களுக்கு பாபா புரிய வைக்கிறார். ஆத்மா மேலே வசிக்கக்கூடியது. 5 தத்துவங்களிலிருந்து முற்றிலும் தனிப்பட்டது மற்றும் விடுபட்டது. தத்துவங்களுக்கும் அப்பாற்பட்டது தான் ஆத்மா. அனைத்து பொருட்களும் 5 தத்துவங்களினால் உருவாக்கப்படுகிறது. ஆனால் ஆத்மா ஒருபொழுதும் உருவாக்கப்படுவது கிடையாது. ஆத்மா அனாதியானது. ஆத்மா எப்பொழுதும் இருந்து கொண்டே தான் இருக்கிறது. அது புண்ணிய ஆத்மாவாகவும் பாவ ஆத்மாவாகவும் மாறுகிறது. அவ்வளோதான். ஆத்மாவுக்கு தான் புண்ணிய ஆத்மா பாவ ஆத்மா அப்படின்னு பெயர் ஏற்படுகிறது. 5 விகாரங்களினால் எவ்வளவு அசுத்தமானவர்களாக ஆகிவிடுகிறீர்கள். பாவங்களிலிருந்து விடுவிப்பதற்காக தான் இப்பொழுது பாபா, அதாவது நம்முடைய தந்தை வந்திருக்கிறார். இந்த நாடகம் ஏற்கனவே உருவாக்கப்பட்டது. அனைவரும் நடிகர்கள் என்பதை இப்பொழுது நீங்கள் புரிஞ்சிருக்கிறீங்க. இந்த அனைத்து விஷயங்களும் உங்கள் புத்தியில் இருக்கணும். இந்த உலகம் என்ற நாடக மேடையில் ஆத்மாக்கள் எல்லாருமே நடிகர்கள் என்பது உங்கள் புத்தியில் இருக்கணும். ஆகையினால இந்த படிப்பை கூட உங்கள் புத்தியில் வச்சுக்கோங்க. மேலும் அவசியம் தூய்மையாகணும். அசுத்தமாவது கூட மிக கெட்ட விஷயம். ஆத்மா தான் தூய்மையை இழக்குது. ஒருவருக்கொருவர் அசுத்தமாக ஆயிட்டே இருக்கிறாங்க. தூய்மையற்றவர்களை தூய்மையாக்குவது உங்களுடைய கடமை. பாபா நம்ம எல்லாரையும் தூய்மையாக்குறார். ஆனால் நாலேஜ்ஃபுல் குழந்தையாகி நாம் என்ன பண்ணணும்? நாமளும் தூய்மையை தாரணையில் கொண்டு வரணும். மற்றவர்களுக்கும் தூய்மையினுடைய அந்த உயர்ந்த தன்மையை எடுத்து புரிய வைக்கணும்னு சொல்கிறார். தூய்மை ஆகும் பொழுது தான் தூய்மையான உலகத்திற்கு சென்று விடுவீர்கள். உண்மையில் நாம் தூய்மையான உலகத்தில் வசிக்கக்கூடியவர்கள் என்பதை ஆத்மா அறிந்திருக்கிறது. தன்னுடைய சுய தர்மமே தூய்மை தான் அப்படின்றத நீங்கள் எந்த அளவுக்கு நம்புறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் தூய்மையை தாரணையில் கொண்டு வருவதற்கு கஷ்டம் இருக்காது. நீங்கள் முதல்ல உங்கள் மேலேயும் உங்கள் தர்மத்து மேலே நிச்சயம் வைங்க, பாபா சொல்கிறார். நம்ம ரியலைஸ் பண்ணணும், நான் ஆத்மா, என்னுடைய நேச்சரே தூய்மை அப்படின்றத உணரணும். உணர்ந்தால் தான் ஒவ்வொரு விஷயத்துலையும் நம்மளால் தூய்மையை கொண்டு வர முடியும்.
எதுவரை தூய்மையாகவில்லையோ அதுவரை சொர்க்கத்திற்கு தகுதியானவர்களாக ஆக முடியாது. சொர்க்கத்தை சங்கம யுகத்தில்தான் ஒப்பிட்டு பார்க்கப்படுகிறது. அங்கே சொர்க்கத்துக்கு போயிட்டோன்னா அங்கே ஒப்பிட்டு பார்க்க முடியாது. இந்த சங்கம யுகத்தில்தான் உங்களுக்கு முழு ஞானமும் கிடைக்கிறது. தூய்மையாவதற்கான ஆயுதம், அதாவது இந்த ஞானம் உங்களுக்கு சங்கம யுகத்தில் தான் கிடைச்சிருக்கு. ஒரே ஒருவர் தான் தூய்மையாக்குபவர் என கூறப்படுகின்றார். பாபா அடுத்து சொல்கிறாங்க, சிவனுடைய சிலைக்கு முன்னாடி சென்று அனைவரும் நமஸ்காரம் செய்கிறாங்களாம். ஆனால் அவர் யார், என்ன செய்கிறாரு, எதையுமே தெரியாமல் இருக்காங்க. சிவகாசி, விஸ்வநாத், கங்கா என்று கூறிக்கொண்டே இருக்கின்றனர். ஆனால் அதனுடைய பொருள் சிறிது கூட புரிந்து கொள்வது கிடையாது. புரிய வைத்தால் நீங்கள் எங்களுக்கு என்ன புரிய வைப்பீர்கள்? நீங்கள் என்ன எங்களுக்கு புரிய வைக்கிறீங்க? எங்களுக்கு இந்த உலகத்தில் இருக்க அனைத்து வேத சாஸ்திரங்களும் நாங்கள் படிச்சிருக்கோம், எங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்கிறாங்களாம். ஆனால் ராமராஜ்யம் என்று எதை கூறப்படுகிறது என்பதை அறியாமல் இருக்கிறார்கள். ராமராஜ்யம் என்று சத்தியுகம், புது உலகம்தான் சொல்லப்படுகிறது. உங்களிலும் கூட வரிசை கிரமமாக தான் நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்க. தாரணையும் கூட வரிசை கிரமமாக தான் இருக்குது. சில பேர் மறந்தே போயிடுறாங்க அப்படின்னு சொல்கிறார். இவ்வளோ ஒரு சகஜமான ஞானத்தை பாபா புரிய வைக்கிறாரு. ஆனாலும் எல்லாருமே துல்லியமாக எல்லா விஷயத்தையும் புரிஞ்சுக்கிறது கிடையாது, மறந்துடுறாங்க. ஏன் மறக்கிறாங்கன்னா முற்றிலும் கல் புத்தி உடையவர்களாக இருக்காங்க. யார் தங்க புத்தி உடையவர்களாக ஆகியிருக்கிறார்களோ அவர்களது கடமை மற்றவர்களையும் தங்க புத்தி உடையவர்களாக ஆக்குவாங்க. கல் புத்தி உடையவர்கள் முன்பு போலவே தான் நடந்துக்கிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு ஞானம் இருக்குது, ஆனாலும் அவ்வளோ புரிதல் இல்லாததுனால அவங்க பழையபடியே நடந்துக்கிட்டே இருப்பாங்க. ஏனெனில் அன்னம் போன்றவர்கள் கொக்கு போல ஆகிவிடுகிறார்கள். அன்னம் போன்று இருப்பவர்கள் யாருக்கும் துக்கம் கொடுக்க மாட்டாங்க. கொக்கு போன்று இருப்பவர்கள் துக்கம் கொடுப்பாங்க. சிலரது நடத்தைகள் கொக்கு போன்று தான் இருக்குது. அவர்களிடத்தில் அனைத்து விகாரங்களும் இருக்கின்றன. இங்கும் அதிக விகாரமுடையவர்கள் வந்து விடுகின்றனர். அவர்கள்தான் அசுரர்கள் என்று கூறப்படுகின்றனர். அறிந்து கொள்ள முடியாது. பல சென்டர்களில் அது போல் விகாரி குழந்தைகள் வந்துட்டு தான் இருக்காங்க. தவறுகள் செய்கிறாங்க, ஆனால் வந்துக்கிட்டு தான் இருக்காங்க. சாக்கு போக்கு சொல்கிறாங்க, நாங்களும் பிராமணர்கள் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. ஆனால் முற்றிலும் பொய். அதனால தான் பாபா சொல்கிறாரு, இது பொய்யான உலகம். எல்லாமே பொய் பேசக்கூடியவர்களாக இருக்காங்க, செயலும் பொய். அந்த புது உலகம் உண்மையான உலகம். இப்போ இருக்கிறது சங்கம யுகம். எவ்வளோ வித்தியாசம் இருக்குது. யார் பொய் பேசுபவர்களோ பொய்யான காரியம் செய்யக்கூடியவர்களோ அவர்கள் மூன்றாம் தரமுடையவர்களாக ஆகிவிடுகின்றனர். முதல் தரம், இரண்டாம் தரம் என்று இருக்குது இல்லையா? அப்போ இந்த பொய் பேசுகிறவங்க எல்லாம் என்ன ஆகுறாங்க? பொய் பேசுகிறவங்க, பொய்யான காரியம் செய்கிறவங்களாம் தேர்ட் குவாலிட்டி அப்படின்னு சொல்கிறார் பாபா.
பாபா அடுத்து சொல்கிறாங்க, இப்போ நீங்கள் தூய்மைக்கான முழு நிரூபணம் கொடுக்க வேண்டும். தம்பதியர் ரெண்டு பேரும் சேர்ந்திருந்து தூய்மையாக இருப்பது என்பது நடக்காத காரியம் என்று சிலர் சொல்கிறாங்க. ஆனால் குழந்தைங்க நீங்கள் தான் அவங்களுக்கெல்லாம் புரிய வைக்கணும். யோக பலம் இல்லாத காரணத்தினால தான் இவ்வளவு எளிய விஷயத்தை கூட முழுமையான முறையில் உங்களால் மற்றவர்களுக்கு புரிய வைக்க முடியல. யார் அப்படி பர்ஃபெக்டாக தூய்மையை கடைப்பிடிக்கலையோ அவங்களுக்கு இந்த தூய்மையினுடைய நிரூபணமும் கொடுக்க முடியல. இந்த தூய்மையினுடைய மகத்துவத்தை மற்றவர்களுக்கு சொல்லி புரிய வச்சு அவங்கள மாற்றவும் முடியல. இது எதற்காக நம்ம இந்த கடைசி ஒரு பிறவி தூய்மையாக இருக்கணுன்ற ஒரு விஷயத்தையும் அவங்களுக்கு சொல்ல தெரியலை அப்படின்னு சொல்கிறார். இங்கே நமக்கு பகவான் தான் கற்பிக்கிறார் என்ற விஷயத்தை யாரும் புரிய வைப்பது கிடையாது. இந்த தூய்மை இந்த கடைசி பிறவியில் எவ்வளோ முக்கியம் என்பது அதை புரிஞ்சுக்கிட்டு புரிய வைக்க தெரியலை. தூய்மையாக ஆவதன் மூலம் நீங்கள் 21 பிறவிகளுக்கு சொர்க்கத்தின் எஜமானர்களாக ஆகிவிடுவீர்கள் என்று பாபா கூறுகின்றார். அதுதான் தூய்மையான உலகம். தூய உலகத்தில் அசுத்தமானவர்கள் யாருமே இருக்க முடியாது. நமக்கு சத்தியுக ராஜ்யம் கிடைக்கிறது எனில் நாம் ஏன் இந்த ஒரு பிறவிக்கு தூய்மையாக இருக்கக்கூடாது? அது உங்களுக்கே தோணணும். அது போல் நம்ம எப்பேற்பட்ட பாக்கியத்தை அடைய போகிறோம். இந்த முழு கால சக்கரத்தில் இந்த கடைசி ஒரு பிறவி தான். இந்த குறைந்த காலகட்டம் நாம் எல்லாரும் வீடு திரும்பி ஆகணும், தூய்மையாகணும். அதே போல் நம்ம சத்தியுக ராஜ்யம் நமக்கு கிடைக்க போகுது. அதுக்கு இந்த தூய்மை ரொம்ப ரொம்ப முக்கியம். இதை புரிஞ்சுக்கிட்டு இந்த கடைசி ஒரு பிறவிக்கு நாம் ஏன் தூய்மையாக இருக்கக்கூடாதுன்றதை நீங்களே புரிஞ்சுக்குங்க. நமக்கு எவ்வளோ ஒரு உயர்ந்த லாட்ரி கிடைக்குது. ஆக உங்களுக்கு எவ்வளோ குஷி இதெல்லாம் நினச்சி பார்த்தா ஏற்படணும் இல்லையா? பாபா சொல்கிறார். தேவி தேவதைகள் தூய்மையாக இருக்கின்றனர். அசுத்தத்திலிருந்து தூய்மையானவர்களாக தந்தை தான் ஆக்குவார். ஆக நம்மிடத்தில் இந்த ஊக்கம் உற்சாகம் இருக்கிறது என்று கூற வேண்டும். எங்களுக்கு தந்தை எப்பேற்பட்ட ஆஸ்தி கொடுக்குறாருன்னா அந்த ஆஸ்திக்காக நாங்கள் இந்த ஒரு பிறவி தூய்மையாக விருப்பத்தோடு சந்தோஷத்தோடு இருக்கிறோம். இன்னொன்று, தூய்மை என்பது ஆத்மாவுடைய சுய தர்மம். எங்கள் சுய தர்மத்தில் நாங்கள் நிலச்சிருக்கிறது எங்களுக்கு ஒன்றும் கஷ்டம் இல்லைன்னு நீங்கள்லாம் எடுத்து சொல்லும்பொழுது தான் அது மற்றவர்களுக்கு புரியும். அவங்களுக்கும் அது அம்பு போல் தைக்கும், ஏற்றுப்பாங்க. இந்த தூய்மையினுடைய மகத்துவம் அவங்களுக்கெல்லாம் தெரியலை, நீங்கள் சொல்கிற விதத்தில் தான் இருக்குது அப்படின்னு பாபா சொல்கிறார். ஞானம், பக்தி, வைராக்கியம் என்று கூட புரிய வைக்கப்படுகிறது. பக்திக்கு பிறகு வைராக்கியம். இப்பொழுது நாம் எல்லாரும் வீட்டுக்கு போகணும். இந்த சரீரம் என்ற ஆடையை இப்போ நாம் நீக்கணும். இந்த சீச்சி உலகில் இருக்கக்கூடாது. 84 பிறவிகளின் சக்கரம் இப்பொழுது முடிவடைந்து விட்டது. இப்பொழுது சாந்தி தாமம் வழியாக செல்ல வேண்டும். முதல் விஷயம், இங்கே தந்தையை ஒருபொழுதும் மறக்கக்கூடாது. அப்பா தான் நமக்கு முக்கியம். அப்பாவை நினச்சாதான் ஆத்மா தூய்மையாகும். அதனால் முதல் விஷயமே இங்கே தந்தையை நினைவு செய்யணும். சிவபாபா அனாதி ஆதி அந்தம் இல்லாதவர், படைப்பவர் என்று கூறுகின்றோம். அனாதி என்ற வார்த்தை தந்தைக்கு மட்டுமே.
தந்தை அனாதியாக இருக்கின்றார் எனில் ஆத்மாவும் அனாதியானது, இந்த விளையாட்டும் அனாதியானது. ஏற்கனவே உருவாக்கப்பட்ட நாடகம். ஆத்மாவிற்கு சிருஷ்டி சக்கரத்தின் முதல் இடை கடை கால அளவின் ஞானம் இப்போ கிடைச்சிருக்கு. இதை யார் கொடுத்தது? தந்தை தான் கொடுத்துருக்கார். நீங்கள் 21 பிறவிகளுக்கு செல்வந்தர்களாக ஆகிவிடுவீர்கள். பிறகு ராவண ராஜ்யத்தில் செல்வமற்றவர்களாக ஆகிவிடுகிறீர்கள். இந்த நேரம் பாபா இந்த விஷயத்தை எல்லாமே குழந்தைங்களுக்கு புரிய வைக்கிறார். இந்த நேரம் புரிஞ்சுக்கிட்டு எல்லாருமே மாறணும், தூய்மைக்கான முக்கியத்துவத்தை கொடுங்க அப்படின்னு சொல்கிறார். சிலர் மாறுவதற்கு பதிலாக இன்னும் மேல்மேலும் கெட்டவர்களாக ஆகிறாங்க. நடத்தைகள் மூலமாக தெரிய வருது. இன்று மகாரதி அன்னப்பறவை என்று யார் அழைக்கப்படுறாங்களோ அப்பேற்பட்டவங்க கூட நாளைக்கு கொக்கா மாறிடுறாங்க. அதுக்கும் காலதாமதம்லாம் ஏற்படுவது கிடையாது. அவ்வளோ சடனாக என்ன சீக்கிரமாக என்ன ஆயிடுறாங்க, நல்ல நல்ல குழந்தைங்களை கூட மாயா வந்து ஏமாத்திடுது. மாயா குப்தமானது, கோபத்தை பார்க்க முடியாது. உரத்த குரலில் பேசி வெளிப்படுத்தும் பொழுது தான் அது தென்படுகிறது. ஆச்சரியத்தோடு கேட்குறாங்க, சொல்கிறாங்க, பிறகு சென்று விடுகின்றனர். எத்தனையோ பேர் விழுந்து போயிடுறாங்க, ஒரேடியாக கல்லாயிடுறாங்க. இந்திரபிரஸ்தத்தின் விஷயம் அல்லவா, பிறகு தெரிந்து விடுகிறது. இப்படிப்பட்டவர்கள் சபைக்கு வரவே கூடாது. அவங்க பாவம் செய்கிறாங்க அப்படின்னா அப்படிப்பட்டவர்கள்லாம் இங்கே மதுபனுக்கே வரக்கூடாது அப்படின்னு சொல்கிறாரு. சிறிது ஞானம் கேட்டாலே சொர்க்கத்திற்கு வந்து விடுவார்கள். ஏன்னா ஞானம் வந்து அழியாதது. துளியளவு ஞானம் கேட்டால் கூட சொர்க்கத்துக்கு வந்துடலாம். ஆனால் இந்திர சபைக்குள்ளே இந்த மாதிரி தூய்மையை கடைப்பிடிக்காதவர்கள் வரக்கூடாதுன்னு பாபா சொல்கிறார். இப்பொழுது நீங்கள் முயற்சி செய்து உயர்ந்த பதவி அடைய வேண்டும் என்று தந்தை கூறுகின்றார். ஒருவேளை விகாரத்தில் சென்றால் பதவி குறைந்துவிடும். சூரியவம்சி, சந்திரவம்சி, பிறகு வைஷ்ய, பிறகு சூத்திரராக நீங்கள் தான் ஆகிறீங்க. இந்த சக்கரம் எவ்வாறு சுழல்கிறது என்பதை நீங்கள் தான் புரிஞ்சிருக்கிறீங்க. இன்றைய உலகத்தில் அசுத்தமான மனிதர்கள் சண்டையிட்டு கொண்டே இருப்பார்கள். ஏன்னா அவங்களது புத்தியானது நம்மளுடைய நாலேஜ் பக்கம் வராது. இப்போ உங்களுடைய புத்தி எவ்வளோ மாறி இருக்கு பாருங்கள். இருப்பினும் மாயா அவசியம் உங்களே ஏமாத்திட்டுருக்கு. இப்பொழுது நீங்கள் இச்சையற்றவர்களாக ஆகுங்கள். ஏதாவது ஆசைப்பட்டீர்கள் எனில் அவ்வளோதான், ஒரு பைசாவுக்கும் உதவாதவர்களாக ஆயிடுவீங்க. நல்ல நல்ல மகாரதியை கூட மாயா ஏதாவது ரூபத்தில் எப்பொழுதாவது ஏமாத்திடுது. பிறகு அவர்கள் இறை தந்தை மனதில் அமர முடியாது. எப்படி லௌகீக தாய் தந்தையின் மனதில் அமர முடியாதோ அதே போல தான் இந்த இறை தந்தையின் மனதில் கூட இது போல் பாபா மகாரதி குழந்தைங்க, நல்ல நல்ல குழந்தைங்கள்லாம் மாயாவுக்கு பின்னாடி போகிறாங்கல்ல, விகாரத்துக்கு அடிமையாகிறாங்கல்ல, அவங்கெல்லாம் பாபாவுடைய மனசில் இடம் பிடிக்க முடியாது, அவருடைய உள்ளத்தில் அமர முடியாது அப்படின்னு சொல்கிறார்.
நல்லது. தாரணைக்கான முக்கிய சாரம் முதல் பாயிண்ட் பாபா சொல்கிறாங்க, மாயையின் ஏமாற்றத்திலிருந்து தப்பிப்பதற்காக ஆசையற்றவர்களாக ஆக வேண்டும். இந்த அசுத்தமான உலகில் மனதை ஈடுபடுத்தக்கூடாது. ரெண்டாவது பாயிண்ட், தூய்மைக்கான முழுமையான நிரூபணம் கொடுக்க வேண்டும். அனைத்தையும் விட உயர்ந்த நடத்தை தூய்மையாகும். தன்னைத்தான் மேம்படுத்தி கொள்வதற்கு அவசியம் தூய்மை ஆக வேண்டும். தூய்மை தான் ரொம்ப ரொம்ப முக்கியம் பாபா சொல்கிறார். வரதானம், திரிகாலதர்சி எனும் நிலையில் நிலை பெற்று எப்பொழுதும் உறுதியாக பார்வையாளராக இருந்து நம்பர் 1 அதிர்ஷ்டசாலி ஆகுங்கள். திரிகாலதர்சி ஸ்டேஜில் மனோநிலை மூலமாக எப்பொழுதும் உறுதியான பார்வையாளராக நம்பர் 1 அதிர்ஷ்டசாலியாக ஆகுங்க. மூன்று காலத்தையும் உணர்ந்த நிலையில் நிலை பெற்று ஒவ்வொரு எண்ணம் செயலை செய்யுங்கள். ஒவ்வொரு விஷயத்தையும் பாருங்கள். இது ஏன், என்ன, எதுக்கு என்ற கேள்வி இல்லாமல் எப்போவுமே முற்றுப்புள்ளி வைங்க. எதுவும் புதிதல்ல. ஏன்னா நீங்களாம் யார்? திரிகாலதரிசி. உங்களுக்குள்ள மூன்று காலத்தினுடைய ஞானம் இருக்குது. இதில் கேள்வியில் போகணும், குழப்பத்தில் வரணுன்ற அவசியமே இல்லை. ஒவ்வொரு ஆத்மாவின் நடிப்பையும் நன்கு தெரிந்து கொண்டு நடியுங்கள். ஆத்மாக்களின் சம்பந்தம் தொடர்பில் வந்தாலும் விலகியும் அன்பாகவும் சமநிலையில் இருந்தால் பதட்டம் நீங்கிவிடும். இவ்வாறு எப்போது உறுதியான பார்வையாளராக இருங்கள். இதுவே நம்பர் 1 அதிர்ஷ்டசாலியினுடைய அடையாளம் ஆகும். ஸ்லோகன் சொல்கிறார் பாபா, பொறுமை எனும் குணத்தை கையாளும் போது கடுமையான சமஸ்காரமும் சீத்தலமாக குளிர்ந்துவிடும். அவ்யக்த சமிஞ்சை. இந்த அவ்யக்த மாதத்தில் பந்தனத்திலிருந்து விடுபட்டு ஜீவன் முக்தி நிலையை அனுபவம் செய்யுங்கள். உங்களுடைய ஸ்லோகன், முக்தி மற்றும் ஜீவன் முக்தி எங்களது பிறப்புரிமை. பரந்தாமத்தில் முக்தி ஜீவன் முக்தி பற்றி என்னவென்றே தெரியாது. இந்த பிராமண வாழ்வில் இப்போதே இந்த அனுபவம் செய்ய வேண்டும். ஆகையினால இந்த விடுபட்ட மனநிலையினுடைய எல்லா பந்தனத்திலிருந்து விடுபட்ட அந்த ஸ்டேஜை இந்த சங்கம யுகத்தில் தான் அனுபவம் பண்ண முடியும். ஏன்னா பரந்தாமத்துக்கு போயிட்டோன்னா அது முக்தின்னும் தெரியாது, சொர்க்கத்துக்கு போயிட்டோன்னா இது ஜீவன் முக்தின்னும் தெரியாது. இப்போ அந்த நாலேஜ் நம்ம புத்தியில் இருக்கிறதுனால இப்போ தான் நம்மளால் அதை அனுபவம் பண்ண முடியும். ரெண்டுக்குமான வித்தியாசத்தை வேறுபடுத்தி அதை அனுபவம் பண்ணி பார்க்க முடியும் அப்படின்னு பாபா சொல்கிறார். நல்லது. ஓம் சாந்தி.